நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் வீட்டில் இரவு நேரத்தில் யாரோ நடந்து போவது போல தெரிகிறதா? அல்லது ஏதாவது ஒரு பொருள் வந்து விழுந்து உருண்டு ஓடுவதைப் போல தோன்றுகிறதா? இரவு நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் மட்டும் இதுபோல நடக்கிறதா? பிறருக்கு எதுவும் தெரியாமல் இருக்கிறதா? ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் ஏதோ ஒரு கனமான பொருள் வந்து வீட்டின் மாடியிலோ ஓட்டின் மீதோ விழுவது போல சத்தம் கேட்கிறதா? நீங்கள் பார்க்கும் பொழுது திடீரென்று ஏதாவது கருப்பு உருவம் தெரிகிறதா? அப்படியானால் இந்த காணொளி உங்களுக்குத்தான். அவ்வாறு உங்கள் வீட்டிலும் நடந்தால் அதற்கான காரணம் என்ன, அதற்கு என்ன செய்யலாம் என்பதை பற்றி இந்த காணொளியில் முழுமையாக பார்க்கலாம் வாருங்கள். இது போன்ற செயல்கள் சிலருடைய துஷ்ட எண்ணத்தினால் ஏவப்படுகின்ற குட்டிச்சாத்தானால் நடக்கின்றது. இந்த குட்டிச்சாத்தானானது யார் யாருக்காக ஏவி விடுகிறார்களோ அவர்களுடைய வீட்டில் வந்து குதிக்கும். இரவு நேரத்தில் யாரோ ஓடுவது போல சத்தம் கேட்கும். உங்களை தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும். திடீர் திடீரென ஏதோ ஒன்று வந்து விழுவதைப் போல செய்யும். இவ்வாறு செய்வதெல்லாம் உங்களுடைய நிம்மதியை கெடுப்பதற்காகவும், நீங்கள் யாருக்காவது தெரிந்தோ தெரியாமலோ அவர்களுடைய வாழ்வில் இடைஞ்சல் செய்திருந்தாலோ அல்லது உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காத நபர்கள் செய்திருந்தாலோ நடக்கும். இவ்வாறு குட்டிச்சாத்தானால் பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராவது இருந்தால், மேற்சொன்ன பிரச்சனைகள் உங்கள் வீட்டிலும் நடந்தால், நீங்கள் இதற்காக சில பூஜை முறைகளை செய்து பரிகாரங்களை செய்யும் பொழுது குட்டிச்சாத்தானானவர் உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காமல் யார் அவரை ஏவி விட்டாரோ அவரிடமே திரும்பச் சென்று விடுவார். உங்களுக்கு எந்த பாதிப்பும், அதாவது உங்களுடைய உயிருக்கோ உடைமைக்கோ வேறு எதற்கோ எந்தவித பாதிப்பும் செய்யாமல் சென்று விடுவார். இந்த குட்டிச்சாத்தானை நீங்கள் எவ்வாறு உங்கள் வீட்டிலேயே பார்ப்பது, அவரை மனமகிழும்படி எவ்வாறு செய்வது, அதற்கான பூஜை முறைகள் என்ன என்பதை தேவைப்படும் அன்பர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து பெற்றுக்கொள்ளுங்கள். செய்து குட்டிச்சாத்தானால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்கின்றோம். நம்பிக்கையுடைய அன்பர்கள், தேவைப்படுகிறது என்கின்ற அன்பர்கள் மட்டும் எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உதவ காத்திருக்கிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.